அனைவருக்கும் வணக்கம். இன்று வாஷிங்டன் பகுதியில் இயங்கக்கூடிய வள்ளுவன் தமிழ் மையம் அமைப்பின் செயற்குழுவுடன் இங்கே நாம் ஒரு உரையாடல் நிகழ்த்த இருக்கிறோம். இது தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான உரையாடல். அமெரிக்காவின் தலைநகரத்திலிருந்து நிகழக்கூடிய இந்த உரையாடல் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நம் தமிழர்கள் அனைவருக்கும் தாங்கி வருகிறது. அதாவது தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாநிலம், அதாவது முதன்முறையாக முதல் மாநிலமாக வெர்ஜீனியா மாநிலம் அந்த பொங்கல் திருநாளை அங்கீகரித்து அதை அமெரிக்காவின் அவர்களுடைய அசம்பிளியிலே அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது தமிழர்கள் அனைவருக்கும் ஒரு பெருமைப்படத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதை சென்னை தூதரகத்திலிருந்து அவர்கள் அவர்களுடைய முகநூலிலே இதை மிகவும் பெருமையாக பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த செய்தியிலே பொங்கலோ பொங்கல் என்று குறிப்பிட்டு, Pongal, a harvest festival of Tamil Nadu, has been officially recognized by the US state of Virginia, much to the cheers of tamilcommunity there. The resolution was approved anonymously by both the House and Senate, who were deeply moved and inspired by Tamil heritage என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். தமிழ் மொழிக்கும் தமிழர்களுடைய பண்பாட்டிற்கும் நம்மளுடைய விழாவிற்கும் இது ஒரு முதலடியாக ஒரு வட அமெரிக்காவிலே பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த அங்கீகாரங்கள் விரிவடைந்தால் அது தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கும். அதனுடைய தொடக்கமும் தான் இந்த வெர்ஜீனியா மாநிலத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அங்கீகாரம். அது குறித்து அதற்காக உழைத்த, அதற்காக பல்வேறு பங்காற்றிய தமிழ் நண்பர்களை இங்கே நாம் நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அருமையான ஒரு தருணத்தில் வள்ளுவன் தமிழ் மையத்தின் பள்ளி முதல்வர் திரு பாஸ்கர் அவர்களை இந்த அருமையான ஒரு அங்கீகாரம், தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம், அவர்களுக்கு என்ன மாதிரியான அதை எதிர்பார்த்தார்களா? இது அசம்பிளியில் வந்து ஒரு அங்கீகாரம் பெறும் என்று எதிர்பார்த்தார்களா? அதை நமக்கு செய்தியாக வந்த தருணம் எப்படி இருந்தது என்பதை குறித்து கேட்போம்.
வணக்கம். பொங்கல் டே ரெசல்யூஷன் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து ஸ்ரீ சொன்னார். முதல்ல போன வருட 2016 ஆண்டும் போது நாங்கள் வந்து பேசினதை பற்றி. அப்போ வந்து நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், இது சாத்தியப்படுமா, ஒரு அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஒரு கொஷின் எனக்குள்ளே வந்துச்சு. நான் அவர்கிட்டையும் கேட்டேன், அவர் கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ வந்து நாங்கள் வந்து டெலிகேட் டேவிட் புலாவை அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஜனவரி 2017 நாங்கள் வந்து ரெசல்யூஷன் ஃபைல் பண்ணோம். பண்ணுறதுக்கு முன்னாடி சிரீஸ் லா ஃபர்ம் வந்து அவங்க வந்து frame that word by வேர்டாக எல்லாத்தையும் வந்து ஃப்ரேம் பண்ணி அதை நாங்களும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் ரிவ்யூ பண்ணி அதை வந்து நாங்கள் thanks விங்கோட கம்பேர் பண்ணி நாங்கள் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணோம். இதை வந்து முத முதல்ல கமிட்டியில் போயிட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு இங்கேருந்து ஒரு 10 பேர் board of advisors and board of directors, அதுக்கப்புறம் ஸ்ரீஸ் அச்சுதன் ஸ்ரீ ஸ்கந்தராஜா, அப்புறம் டேவிட் ப்ளோ வந்து எல்லாம் சேர்ந்து போயிட்டு வெர்ஜினியா ரிச்மெண்ட்டில் வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம். பேசிக்கலி அப்போ வந்து டேவிட் ப்ளோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீஸ் வந்து அதை முன்மொழி முடிஞ்சார். பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஏஷியன்ஸ்லாம் அன்றைக்கி மட்டும் நாங்கள் தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா யாருமே அன்றைக்கி இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருந்தோம் பெரும்பாலும். இதுதான் வந்து இப்போ வந்து அயல்நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு தமிழுக்குரிய நாள் பொங்கல் விழாவை கொண்டு வர்றது அது வந்து பெரிய விஷயம் ஆக்சுவலாக. அது பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ண ஆராய்ச்சிப்படி அமெரிக்காவிலே இதுதான் முதல் முறையாக இப்போ பொங்கல் டே அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, நீங்கள் Virginia Commonwealth of Virginia General Assembly அந்த டெசிக்னேட்டட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பொங்கல் டே அப்படின்னு இருக்கும். அது மிகப்பெரிய விஷயம். இதோட இம்பேக்ட் என்னென்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கூல்லேயே வந்து அந்த ஒவ்வொரு மாதம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் என்னென்ன நாள்கள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ வந்து சைனீஸ் நியூ இயர், அதுக்கப்புறம் வந்து ஜூயிஷ் டே, அந்த மாதிரி ஒவ்வொன்றா அவங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் முக்கியமான பண்டிகைகள்லாம் கொண்டு வருவாங்க. அதில் வந்து இதுவும் வந்து வரும் நம்பிக்கை இருக்குது. அதுக்குரிய முயற்சிகள் நாங்கள் எடுப்போம். இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்டியில் அந்த மந்த்லி ப்ரோஷரில் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பொங்கல் டேனா என்ன, அதை பற்றி ஒரு 4 பக்கம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வருடம் பார்த்திங்கன்னா கனடியன் பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் வந்து பொங்கலுக்கு வந்து தைப்பொங்கல் அன்றைக்கி வாழ்த்துக்கள் சொன்னார். அதே மாதிரி கனடாவில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த்னு கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். வெர்ஜினியாவில் வந்து முத முதலையாக வந்து பொங்கல் டே வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அமெரிக்காவிலே இதுதான் முதல் முறையாக. அதோடைய ரெசல்யூஷன் வந்து 573 வந்து படிக்க போகிறேன். ஸோ ரெசல்யூஷன் வந்து எப்படி நாங்கள் எழுதியிருக்கோம்னா, Pongal Day in Virginia, whereas Pongal, also known as Thai Pongal, is one of the main festivals celebrating the importance of the harvest in the state of Tamil Nadu in southern India. And whereas similar to Thanksgiving Day in the United States, Pongal is a festival of thanksgiving to Mother Nature, the earth, farm animals, and the sun in the form of Lord Suryan for the resources necessary for the bountiful yield of crops.
And whereas Pongal is a 4-day festival that typically begins on Jan 14th and ends on Jan 17th. The festival is exemplified by the phrase in Tamil language, Thai Pirandal Vazhi Pirakkam, meaning the beginning of Thai month will open avenues for a better life. And whereas on the first day of Pongal, called Bogi Festival in honor of Lord Indra, people welcome prosperity by cleaning and throwing away old and unwanted items to make way for new things. The first day is often celebrated with a bonfire, and whereas the second day of Pongal focuses on the worship of Lord Suryan and is celebrated with puja rituals and colorful kolam, rangoli decorations, offering of sugarcane and cooking the pongal, the sweet made of rice. And whereas the third day of Pongal, known as Mattu Pongal, celebrates the importance of farm animals to the harvest, especially cows. Animals are decorated and worshipped, and the day is replete with rituals. And whereas the final day of Pongal, known as Kanum Pongal, is spent relaxing and visiting family members, friends. Many, many families take leisure trips on this day, and elders often treat young members of the family with a gift to show their love. And whereas the Indian American community makes many important contributions to the economic growth in Commonwealth of Virginia with highly educated professionals and entrepreneurs who work in variety of fields, open new businesses and create jobs, all the while continuing to observe and celebrate the rich cultural heritage. And whereas Pongal Day brings together members of the Indian American community as they celebrate with gatherings, decorations, and special foods now, therefore be it resolved by the House of Delegates, Senate concurring, that the General Assembly designate Jan 14th in 2018 and each succeeding year as Pongal Day in Virginia, and be it resolved further that Clerk of the House of the Delegates post the designation on this day on the General Assembly. இது வந்து ஹவுஸ் ஆஃப் டெலிகேட்ஸ் வந்து பாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து செனட்டில் போனோம். ஆக்சுவலாக இதுதான் ப்ராசஸ். ஸோ பார்த்திங்கன்னா வந்து என்னோடய ஐஃபோனில் நான் தினந்தோறும் வந்து வெப்சைட்டில் பார்த்துட்ருப்பேன், இது வந்து அடுத்து மூவ் ஆகுதா இல்லையா, இல்லை எங்கேயாவது பிளாக்காக இருக்காங்களா. ஒவ்வொரு ஓட்டும் இதில் முக்கியம். இப்போ எல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து அந்த ஓட்டை வந்து ரைஸ் பண்ணிட்டாங்கன்னா வந்து பாஸ் ஆகாது. ஆக்சுவலாக செனட்டில் பாஸ் ஆகாது. இது வந்து மார்ச் மிடில் வந்து பாஸ் ஆச்சு. அன்றைக்கி வந்து ஸ்ரீஸ் வந்து கால் பண்ணார். நான் அவசரமாக வெளியே கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ப முடியல ஆக்சுவலாக. இது இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, இது பல ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய இது செய்தியாகும்.
இப்போ நம்ம குழந்தைகளுக்கு வந்து இந்த ஊரில் வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அடுத்து வந்து இப்போ ஸ்கூலுக்கு போக முடியலன்னு வச்சுங்களேன், ஜனவரி 14ஆம் தேதி வந்து ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்றத நம்ம வந்து கொண்டாட முடியும். இது வந்து ஜனவரி 14ஆம் தேதி இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் விழா, நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து வீட்டிலேருந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டீச்சருக்கு வந்து ஒரு இமெயில் அனுப்ப முடியும். ஸோ அந்த ஒரு சூழ்நிலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதே வந்து ஒரு முன்மாதிரி எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு பள்ளியிலும் சரி மற்றபடி அலுவலகத்திலும் கூட கொண்டு போக முடியும் ஒரு நம்பிக்கை வந்து.
நன்றி திரு பாஸ்கர். அதாவது வந்து இது ஒரு அனானிமஸாக இது அந்த ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு வெர்ஜீனியாவுக்கு நம்ம வந்து ஒரு அந்த அசம்பிளிக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் தமிழர்களாகிய நாம். இது ஒரு தொடக்கம் தான் இது. இது மற்ற மாநிலங்களெல்லாம் தமிழர்கள் இதை ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டு அவர்களெல்லாம் முயற்சி எடுத்தார்கள். ஆனால் அமெரிக்கா முழுக்க இதை கொண்டு போக முடியும். நம்ம ஃபெடரல் ஹாலிடேவாகவும் இதை வந்து நம்ம வந்து அறிவிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவ்வளவு தமிழர்கள் இருக்கோம், எல்லாருமே வந்து நம்ம சேர்ந்து இது ஒரு அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறது தான் ஒரு முக்கியமான இது. அது இன்றைக்கி தமிழகத்திலேயே ஒரு 4 நாட்கள் தொடர்ந்து ஒரு விடுமுறையாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழலெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவில் இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறது ரொம்ப அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ இந்த ப்ராசஸில் வந்து நம்ம ஆரம்பத்திலிருந்தே அச்சுதன் அவர்கள் லீகல் அட்வைசர் ஃபார் வள்ளுவன் தமிழ் மையம் அவர் வந்து இருந்திருக்காரு. திரு அச்சுதன், நீங்கள் இப்போ இந்த இதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற இதை கொண்டுட்டு போக முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அந்த ப்ராசஸில் நீங்கள் என்னென்ன மாதிரியான அணுகுமுறைகளை கடைபிடித்தீங்க?
I got the idea that Pongal could be celebrated as a official day or officially recognized day in Virginia after I talked to Bhaskar. The idea came to me initially, but I knew that we would never be able to achieve that unless we had the support of the Tamil community. And so I approached Bhaskar and asked him whether this would be something that valluvantamilacademy would be interested in, and he offered his full support. So at that point, I approached Delegate David Bulova and asked him whether he would be willing to consider sponsoring this resolution. He was certainly happy to do so, and he then took it upon himself to help us with drafting some of the language for the Pongal resolution. He worked with us and he guided us through the system, and it took us about 3 months from inception to get the process done. Certainly there was some degree of uncertainty whether this would pass, but we were very fortunate that it passed unanimously through the both the House and the Senate, and as such, Pongal became an officially recognized day in Virginia. Thank you.
நன்றிங்க திரு அச்சுதன். அதாவது தமிழில் இதை வந்து நம்ம பொங்கல் அப்படிங்கிற ஒரு திருவிழாவாக கொண்டாடினா கூட இது தமிழர்களையும் தாண்டி இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள் இந்த விழாவை பல்வேறு நோக்கத்துங்க இப்போ பல்வேறு பெயர்களில் இதை வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்கராந்தின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து thanks கிவிங்கோட ரிலேட் பண்ண முடியும். ஏதோ ஒரு விதத்திலே இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த நாளை, அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கான இந்த ஒரு முக்கியமான விழாவை இந்த வெர்ஜீனியா மாநிலத்திலே அங்கீகாரம் பெற்றிருப்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. இப்போ இந்த விழாவை இந்த ஆண்டு அங்கீகாரம் பெற்றிருந்தாலும் அடுத்த ஆண்டு முதல் இதெல்லாம் எப்படி என்ன மாதிரியான திட்டமிடுகிறார்கள், இதை எப்படி விரிவாக வழக்கமாக நம்ம வீடுகளில் பொங்கல் வைத்துட்டு அலுவலகம் போகிறது அப்படிங்கிறத தாண்டி இதை எப்படியெல்லாம் திட்டமிடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியுங்களா?
வணக்கம். இப்போ இந்த பொங்கல் ரெசல்யூஷன் நமக்கு பாஸ் பண்ணியிருக்குன்றது எல்லாருக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை வந்து பெரிய அளவில் எல்லாருமே ரிசீவ் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா என்னோடய அலுவலகத்தில் என்னோட கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் அது பேசும்போது, அதை பற்றி பேசும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. பெரிய விஷயம் சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரெசல்யூஷன் வந்துடுச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுன்னா நாங்கள் வந்து என்ன நினச்சிருக்கோன்னா, இதை வந்து ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து அதை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும். அது என்ன பண்ணணும், எல்லா தமிழ் சமூகம் எல்லாரையும் ஒன்றிணைச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணால் தான் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் அது போய் சேரும். ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி அடுத்த வருடம் டலஸ் எக்ஸ்போ மால் அந்த இடத்துல பல தமிழ் பள்ளிகள் மற்றும் தமிழ்ச் சங்கம் எல்லாரையும் ஒன்றிணைத்து அந்த இடத்துல எல்லாரும் ஒன்றா கூடி இந்த திருவிழாவை ஒன்றா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இதை செயல்படுத்தினா உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிள்ளைங்கள் வந்து அந்த அவங்க எல்லாருக்குமே thanks giving பற்றி நல்லா தெரியும். ஆனால் பொங்கலை பற்றி கேட்டேன்னா எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. பட் இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யும்போது அந்த குழந்தைகளும் நம்மளோட கலாச்சாரம் மற்றும் நம்மளுடைய பண்டிகை அதோட சிறப்புகளை வந்து அவங்களும் உணர்ந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நன்றிங்க சுதா. இப்போ இந்த பொங்கல் விழாவை நம்மளுடைய வெர்ஜீனியாவுடைய கேலண்டரில் அவங்க வந்து அதை நாட்காட்டியில் குறிச்சிட்ருக்காங்க. நீங்கள் யார் வேணாலும் இணையத்தில் போய் நம்ம பார்க்க முடியும். இதுக்கு பிறகு அதில் பள்ளிகளில் அதை பற்றி பேசுவாங்க. அதை பற்றிய ஒரு அந்த மாதங்கள் வரும்பொழுது அதை குறிப்பிட்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அமெரிக்காவில் இங்கே வெர்ஜீனியாவில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பொங்கல் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது நம்முடைய கலாச்சாரத்தை உலக மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அரிய ஒரு வாய்ப்பாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு விடுமுறைன்னு விடுவாங்களா, இல்லை அவர்களே வேணும்னா எடுத்துக்கலாமா? இப்போ இருக்கிறதுக்கும் இந்த அங்கீகாரம் வாங்கினதுக்குமான என்ன ஒரு வேறுபாடு அடுத்த ஆண்டுலேருந்து இருக்கும் அப்படின்னு செயலாளர் ஷர்மிளா ஆறுமுகம் அவர்களை கேட்போம்.
வணக்கம்.
அமெரிக்காவில் வர்ஜீனியா மாநிலத்தில் பொங்கல் பண்டிகையை வந்து வெர்ஜீனியா கவர்மெண்ட்டால் அங்கீகாரம் செய்யப்பட்டதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் குழந்தைங்களும் இதனால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதனால் ஸ்கூலுக்கு பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விடுவாங்களான்றது இல்லை. பட் ஆனால் ரிலீஜியஸ் ஹாலிடேன்னு ஒரு ஹாலிடே இருக்குது. ஸோ அந்த செக்ஷனில் வந்து அவங்க வந்து விடுமுறை எடுத்துகிட்டு நண்பர்களோடவோ இல்லை வந்து குடும்பத்தோடோ மற்றும் மற்ற தமிழ் நண்பர்களோட சேர்ந்து இது கொண்டாடலாம். இதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அது இல்லாமல் இது வந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நம்ம பொங்கல் பண்டிகையை பற்றி எடுத்து செல்லலாம். நிறைய அவேர்னஸ் வரும் பசங்கக்கிட்ட. பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடுறது, என்ன பண்ணுறோம், நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு திங்கிங்க்கு எடுத்துகிட்டு போவோம்.
நன்றிங்க சர்மிளா. இப்போது நம்ம இந்த ரெசல்யூஷனில் சொல்லியிருக்கிற மாதிரி இது வந்து ஒரு நன்றி நவிழல். அதாவது இங்கே அமெரிக்கர்கள் இங்கே நம்ம அமெரிக்க சமூகம் கொண்டாடக்கூடிய thanks giving அப்படிங்கிற அந்த நாளுக்கு நன்றி நவிழல் நாளுக்கான ஒரு ஒப்புமையோடு இதை வந்து நம்ம வந்து இந்த ரெசல்யூஷனில் குறிப்பிட்டிருக்கோம். அதாவது பொங்கல்ங்கிறது நாங்களும் அந்த இயற்கைக்கும் இதுக்கு நன்றி தெரிவிக்கிறதா குறிப்பிட்டிருக்கோம். இது எப்படி நம்ம ஒப்பீடு பண்ண முடியும் அப்படின்னு இயக்குனர் லக்ஷ்மி வேல்ராஜ் அவர்கள்ட்ட நம்ம கேட்போம்.
வணக்கம். இந்த thanks கிவிங்கிறது அமெரிக்காவில் வந்து எல்லாருக்குமே தெரியும். எல்லா குழந்தைங்க வரைக்கும் எல்லாமே நல்லா தெரியும் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா பள்ளிகளில் வின்டர் பிரேக், ஸ்ப்ரிங் பிரேக் இதெல்லாம் தவிர்த்து ஒரு 4 நாள் தொடர்ந்தாப்புல விடுமுறை வருதுன்னா அது அவங்களுக்கு thanks giving விடுமுறை தான். அதில் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து எல்லாரையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாரையும் இன்வைட் பண்ணி பெரிய ஃபீஸ்ட் மாதிரி பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பல்வேறு பண்டிகைகள்லாம் நம்ம கொண்டாடினாலும் நம்ம லைஃப் ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து சூரியனை தான் சொல்லுவோம். ஸோ சூரியனுக்கு நன்றி சொல்கிற இந்த பொங்கல் விழாவை வெர்ஜினியாவில் வந்து ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்து ஒரு அதை அங்கீகரித்தது வந்து ஒரு பெரிய மைல்கல். இது நம்ம தமிழர்கள் எல்லாருமே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இப்போ இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் இப்போ நம்ம தலைமுறையினர் எல்லோருக்கும் எல்லா பண்டிகைகளும் நல்லா தெரியும். ஆனால் இப்போ இங்கே வளர்கிற குழந்தைங்களுக்கு அதை ஒரு thanks கிவிங்கோட ஒப்பிட்டு பேசினா அது கட்டாயமாக அவங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதை எடுத்துகிட்டு போவாங்கன்றதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நன்றி.
வெர்ஜினியாவில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் அங்கீகாரத்தை இந்த மாதிரியான ஒரு ரெசல்யூஷன் இதோடு சேர்த்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வெர்ஜீனியாவோட சீலோடு அதில் இருக்கக்கூடிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ரெசல்யூஷன் அந்த இதில் இருக்குது. இதுதான் நமக்கு ஒரு அத்தாட்சி. இந்த பொங்கல் ஒரு அங்கீகாரம் கிடைத்ததற்கான ஒரு அத்தாட்சியாக இதை நமக்கு கிடைத்திருக்கிறது.
இதுவரை நம்மளுடைய pongal விழாவை பற்றி, வெர்ஜீனியாவில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை பற்றி valaitamil.com நேயர்களுக்கு பகிர்ந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த கலந்துரையாடல் கலந்து கொண்டமைக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
valaitamil வானொலி, தமிழோடு இணைந்திருப்போம், மரபோடு கலந்திருப்போம். அமெரிக்க தமிழர்களுக்கான சிறப்பு நேரலை. அமெரிக்க நேரம் படி EST, PST, CST மற்றும் இந்திய நேரம் படியும் சிறப்பான நிகழ்ச்சிகளுடன் ஒளிபரப்பப்படுகிறது. உங்களது மொபைலிலிருந்து valaitamil வானொலி ஆப்பை டவுன்லோட் செய்து நீங்களும் valaitamil வானொலியை கேட்டு ரசிக்கலாம். தமிழோடு இணைந்திருப்போம், மரபோடு கலந்திருப்போம். valaitamil வானொலி.